அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் சிக்கலூர் கிராமத்திலிருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது என்ன ஆலயம்னா, ஒரு பழமையான நம்மளுடைய முனியப்பனுடைய ஆலயம். சரிங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் முனியப்பன் கோயில் இருக்கும். பிடாரியம்மன் கோயில் கூட அங்கங்கே இருக்கும். ஆனால் கட்டாயமாக ஒரு கிராமம் அப்படின்னா முனியப்பன் கோயில் கட்டாயமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எங்கள் ஊரில் பல இடங்கள்ல வந்து முனியப்பன் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடங்கள்ல முனியப்பன் கோயில் இருக்குது. அதே மாதிரி எங்கள் கிராமத்தில் இதுவும் ஒரு முக்கியமான முனியப்பனுடைய ஆலயம். சரிங்களா? சரி, யார் இந்த முனியப்பன், அந்த முனியப்பனுடைய வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்முடைய கிராமப்புறங்களில் சிறு தெய்வங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. வேடிப்பன், ஐயனார், காவல் தெய்வங்கள். அந்த வகையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், முக்கியமான தெய்வம் எதுன்னா நம்மளுடைய முனியப்பன் தான். எல்லா முனிகளும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியும் ஒன்று சேர்ந்து நிற்கும் பொழுது சிவபெருமானுடைய அம்சத்தோட இணையணும் அப்படின்ற ஒரு ஆன்மா வெளிப்பட்டு, அந்த ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான் ஒரு சக்தி. அந்த சக்தியெல்லாம் ஒன்று திரண்டு பூலோகத்துக்கு வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு பூலோகத்துக்கு வருது. வந்த பிறகு தன்னுடைய சுய ரூபத்தை நிற்குது. அந்த ரூபத்தின் பெயர் தான் வந்து முனியப்பன், அதாவது முனீஸ்வரன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த தெய்வம் வந்து காவல் தெய்வம், தீமைகளை அழிக்கக்கூடிய தெய்வம். யார் யாரெல்லாம் நல்லவங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்களோ அவர்களுடைய மொத்த தீய எண்ணத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தெய்வம் தான் நம்முடைய முனியப்பன். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு பயம், இன்னும் ஏதாவது காற்று கருப்பு பயமாக இருக்குது, மோகினி, அந்த 7 கன்னிமார்களுடைய தொல்லைகள், இதையெல்லாம் விடுபடணும்னா அதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம் முனியப்பன் தான். நம்ம தூங்கும்போது நம்மளுடைய மனசில் முனீஸ்வரா என்னை காப்பாற்று அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே போதும், ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து நம்முடைய முனீஸ்வரனுடைய தெய்வம் தான். சரிங்களா? அந்த முனீஸ்வரனுடைய அருளால் நீங்கள்லாம் நல்லா படிங்க, ஒழுக்கமான முறையில் வாழுங்க, நல்ல கடுமையாக உழைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.